இந்த இடம் வந்து தூத்துக்குடி மாவட்ட எல்லையில் இருக்குது. அதாவது ராம்நாட் டிஸ்ட்ரிக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் நடு எல்லையில், தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் பக்கத்தில் இருக்குது. இந்த மரத்தை பாருங்களேன், அப்படியே கொடை மாதிரி இருக்குது. இந்த மரத்தோட பேர் வந்து நாட்டு கருவேல மரம்னு சொல்லுவாங்க, நாட்டு மரம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உடமரம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நகரப்பகுதியில் இருக்காது, கிராமங்களில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். பெரும்பாலும் கோயில் உள்ள இடங்கள்ல இருக்கும். இந்த மரம் இருந்துச்சுன்னா பெரும்பாலும் அந்த இடம் வந்து ஏதாவது கோயிலாக இருக்கும். ஏதாவது முனியசாமி, கருப்பசாமி அந்த மாதிரி ஏதாவது கோயில் இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே ஒரு மரம் இருக்குது. ஆனால் வந்து இந்த மரம் வந்து உண்மையிலே கொடை மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அங்கே உள்ள அந்த அந்த இடத்த அந்த மரத்துக்காரர் வந்து அந்த கொடை மாதிரி இருக்கிறது மாதிரி நிறையா தூண்லாம் ஊண்டி அதை பாதுகாக்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த மரத்தை வந்து தன்னோட அப்பாவோட நினைவாக வந்து பராமரிச்சுட்டு வராரு அந்த மனிதர். பார்க்க அழகாக இருக்குது. தந்தை நினைவாக வந்து ஒரு மகன் வந்து பராமரிச்சுட்டு வராப்புல. நல்லாயிருக்கு. மழையெல்லாம் பெஞ்சுச்சுன்னா தண்ணி கீழே வராது போல், அவ்வளோ அடர்த்தியாக கீழே அவ்வளோ அற்புதமாக கொடை மாதிரி சூப்பராக இருக்குது. நாட்டுக்கருவை மரம், உடமரம். இதில் முள்ளுலாம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த முள்ளை வச்சு தான் சின்ன பையனில் வந்து இந்த 90 கிட்ஸ் 80 கிட்ஸ்லாம் வந்து இந்த பனை ஓலையை வச்சு இந்த காத்தாடி செய்கிறதுலாம் இதை வச்சு தான். இதோட கட்டையெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இந்த கட்டையில் எடுத்து தான் பம்பரம் செய்வாங்க. கிராமத்து பசங்களே அவங்களே செஞ்சுக்குவாங்க. கடைகளில் வாங்குகிற பம்பரத்தை விட வந்து இந்த கட்டையில் செய்கிற பம்பரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. இது வந்து வேம்பார்லேருந்து பச்சையாபுரம்னு ஒரு வில்லேஜுக்கு ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் வலதுபுறம் இருக்குது. கடற்கரையை ஒட்டிய கிராமம் பக்கத்தில் தான் இருக்குது. அருமையாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா அந்த பக்கம் போனதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ட்ரிப் பாருங்கள். இந்த மரத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு ட்ரிப்பு ஃபேஸ்புக்கில் நான் போடலை, ஒரு ஐயா ஒரு வாத்தியார் போட்டிருந்தாப்புல. அதை பார்த்தா நானே இந்த இடத்த அந்த பக்கம் போகும்போது அந்த மரம் ஞாபகம் வந்துச்சு, அந்த பதிவு ஞாபகம் வந்துச்சு. அதை பார்த்து தான் போனேன். நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது.